ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாஸ்டர் சொன்னது போல இன்னைக்கு உங்களுடைய ஆலயத்திற்கு நான் இரண்டாவது முறையாக வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இதற்கு முன்னதாக ஒரு தடவை வந்திருந்தேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது? ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, யாரை பார்த்தாலும் இன்றைக்கி பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்தாலே நீங்கள் யார் எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல தவிர யாருன்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் என் மனைவிக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு பார்த்துக்கிட்டு ஒரு வருஷம் கழித்து பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு முந்தி நான் பார்த்துருக்கேன் இவங்க இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப சத்தமெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் சொல்லிடுவாங்க. அது கர்த்தர் கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த ஒரு தாளந்து. எனக்கு அப்படி இல்லை. அதனால தான் கேட்டேன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. பாஸ்டர் சொன்னாங்க, ஜெபராஜோட அங்கே ஆராதனை நடத்த கூட ஜெபராஜோட அண்ணன்னு சொல்லி. அப்போ நான் போன தடவை வரும்போது சொல்லணும்னு நினச்சேன், அது வந்து முடியலை. எத்தனை பேருக்கு அது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு இந்த ஜெபித்தீர்கள், இந்த ஜெபத்திலிருந்து ஒரு பாயிண்ட் என்ன தொட வைத்தது எப்படின்னா, அந்த பாவ அறிக்கை ஜெபத்துல எங்கள் இருதயத்தின் விருப்பங்களுக்கும் யோசனைகளுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். பாவ அறிக்கை ஜெபத்துல நாம் அப்ப எப்படியா இருக்கிறோம்? நம்முடைய விருப்பங்களும் நம்முடைய யோசனைகளுக்கும் ஏற்றபடி நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்ம யாரு? நம்ம யாரு? பாவி. நான் எழுதியிருக்கிறது தான் சொல்றேன். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கும் நம்முடைய அநேகருடைய ஜெபங்கள் அப்படிதான் இருக்குது. நம்ம விருப்பமும் நம்ம யோசனையும். நாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படியவர்களாக மாற வேண்டும். ஏன்னு சொன்னால் நான் சொல்லுவேன், கர்த்தர் நம்மளை படைத்த தேவன் ஒரு உயர்ந்த நிலைமையில இருக்கிறார். தேவதூதர்கள் கொஞ்சம் கீழே இருக்கிறாங்க. மனுஷனை எப்படி படைச்சிருக்கிறாராம்? தேவதூதரை காட்டிலும் கொஞ்சம் கீழே படைச்சிருக்கிறார். நமக்கு கீழே தான் ஆடு மாடுகள்லாம் மிருகங்கள்லாம். நம்ம ஆடு மாடுகள்ல லெவல்ல இல்லை, நம்ம தேவதூதர் நிலைமையில இல்லை. ஆனால் தேவதூதரை காட்டிலும் கொஞ்சம் கீழே படைச்சிருக்கார். இப்போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு நாள் வரும்போது நாம் கர்த்தரோடு கூட இருப்போம். ஆடு மாடுகள் போய் இருக்காது. ஆடு மாடுகள் இருக்குமா? இருக்காது. அப்ப தேவதூதர்கள், அநேக தேவதூதர்கள் இருந்தாலும் அவர்கள் கர்த்தருக்கு பணிவிடைக்காரராக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும்னா மனுஷனை நம்மளைத்தான் அவர் படைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே தான் நாம் ஜெபிக்கிறோம், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நம்ம அப்படியே இருந்தோம்னா அப்புறம் கர்த்தருடைய சித்தம் எப்படி செய்யப்படும், எப்படி செயல்படும்? எனவே நாம் அதை செயல்படுகிறவர்களாக மாற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வர வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இங்கே எழுதப்பட்டது போல எங்களுடைய விருப்பங்களுக்கும் எங்களுடைய யோசனைகளுக்கும் எங்களுக்கு சித்தத்துக்கும் ஆண்டவரை சேவிக்கணும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படியே பாவியான நிலைமையிலே நம்ம இருந்துடக்கூடாது. நாம் கர்த்தருடைய சித்தத்தை ஏற்று செயல்பட வேண்டும். இப்போ கடந்த 25 வருடங்களாக வட இந்தியாவில் நாங்கள் இருக்கிறோம். இது கர்த்தருடைய சித்தம், எங்களுடைய வாழ்க்கையில தேவ சித்தமாக இருந்தது. இப்போ நாங்களும் நீங்களும் இப்படி ஜோம் பண்ணுங்க, அப்படியே ஜோம் பண்ணுங்க, ஜோம் பண்ணிட்டு நேராக ஜார்க்கண்டுக்கு வந்துருங்க, வட இந்தியாவுக்கு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கும் உங்களை குறித்து கர்த்தருடைய சித்தம் ஒன்று உண்டு. நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் அதை என்ன செய்வார்? வெளிப்படுத்துவார். அதை நாம் செய்யலாம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சீஷர்களை சொல்லும்போது சொல்லுவார், உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி ஒரு கட்டளை கொடுக்கிறார். அது பிற்பாடு அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கும் போது அங்கே என்ன எழுதியிருக்கிறதுன்னு சொன்னா, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் அங்க அப்போஸ்தலர் 8வது அதிகாரத்துல நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால், அதை எந்த நோக்கத்துக்காக அவரை சொன்னாரோ அவர்கள் அங்க என்ன செய்தாங்க? எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் அங்க ஊழியத்தை செய்துவிட்டு உலகத்தின் கடைசி பரியந்தமும் அவர்கள் போகாமல் மீண்டுமாக எருசலேமுக்கு வந்து விட்டார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 25வது வசனத்துல எழுதியிருக்கிறது. தேவ சித்தங்க எப்படி இருந்துச்சாம்? எருசலேம், யூதேயா, சமாரியா, உலகத்தின் எல்லா மூலை முடுக்களும் போய். அப்ப இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த சுவிசேஷம் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே இருந்துட்டு தவிர இஸ்ரவேல் தேசத்தை விட்டு வெளியே போகல. எனவே கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இருந்த கிறிஸ்தவ ஜனங்களுக்கு கிறிஸ்துவின் நாமத்தை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, அவருடைய பெயரை சொல்லக்கூடிய ஜனங்களுக்கு விரோதமாக இருந்த, அதாவது இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொன்னாலே பிடிச்சி ஜெயில போடுவதற்கு அந்த பவுலாகிய சவுலுக்கு அதிகாரம் அரசாங்கம் கொடுத்திருந்தது. அந்த அதிகாரம் உடையவனாக அவன் ஜனங்களை துன்புறுத்தும்படியாகவும் அவர்களை உதைக்கும்படியாகவும் அவர்களை நாசம் பண்ணும்படியாகவும் அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லக்கூடாது, சொன்ன ஜெயிலில் கொண்டு போடுவேன்னு அதற்கு அதிகாரம் உள்ளவனாக அந்த காரியங்கள் செய்து கொண்டிருந்த அந்த சவுலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? தொடுகிறார். ஹல்லேலூயா. தொட்ட உடனே அவனுக்கு ஒன்றும் புரியல. ஏனென்று சொன்னால் பவுல் வந்து ஒரு பெரிய பணக்காரன், ஒரு பெரிய படிப்பாளி, அறிவுள்ளவன், கமாலியேலின் பாதத்தண்டையிலே அவன் இருந்து கல்வி கற்றவன் என்று சொல்லி அவனை குறித்து அவன் சாட்சி சொல்லுகிறான். அவனுடைய கோத்திரம் என்ன, அவன் எந்த கோத்திரத்திலிருந்து வந்தான், எல்லாவற்றையும் அவனுக்கு தெரியும். அவன் ஒரு பெரிய உயர்ந்த கோத்திரம், எபிரேயன், பென்யமீன் என்று சொல்லி அவன் எல்லாத்தையும் சொல்லுகிறான். ஆனால் இப்போது அவன் தமஸ்குக்கு நேராக போகிறான். அங்கே எவன் வந்தாலும் இயேசுவின் பேரை சொன்னான் அவன் என்ன செய்திடணும், தீர்த்தரணும், அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவனை தொட்ட உடனே அவன் கேட்டான். அங்கே எழுதியிருக்க சடிதியாய் ஒரு ஒளி வந்தது. அவன் கேட்டான், நீர் யார் யாருன்னு கேட்ட உடனே அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்ன உடனே அவன் சொல்லிட்டான், நீர் யார் போய் எனக்கு அங்கே போகணும், தமஸ்குல போய் 4 பேர்த்த பிடிச்சி அங்கே கொண்டு ஜெயிலில் கொண்டு போடணும், அதிகாரத்தோட நான் போகிறேன் அப்படிலாம் சொல்லலை. அவன் கேட்ட பவுல் கேட்டது என்ன அப்படின்னா, நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர். ஹல்லேலூயா. இப்போ பவுல் வந்து தன்னுடைய சித்தத்துக்காக ஜெபிக்கல. அவன் என்ன சொல்கிறான்? நீர் என்ன சித்தமா இருக்கிறீர், நான் என்ன செய்யணும், நீர் என்ன விரும்புகிறீர், உம்முடைய சித்தம் என்ன, நான் என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ அந்த வீட்டுக்கு போ. அங்க போயாச்சு. அங்கே 3 நாள் அவன் பார்வையில்லாதபடிக்கு இருக்கிறான். அங்கே அனனியாவை கர்த்தர் அனுப்புகிறார், இயேசு கிறிஸ்து அனுப்புகிறார். அங்கே எல்லாம் அந்த கண்கள் திறந்த உடனே அவன் தாமதம் இல்லாமல் கிறிஸ்துவே தெய்வம் என்று சொல்லி அவன் அறிக்கையிட்டான். ஹல்லேலூயா. கொஞ்ச நாளைக்கு முந்தைய அவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்? ஏய், எவனாவது இயேசு கிறிஸ்துன்னு பேரை சொல்லிட்டா என்ன செய்திருவேன், தீர்த்துருவேன் என்ற அதிகாரம் இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு விரோதமான இயக்கங்கள் அநேகம் பேர் இந்தியாவிலே, அது தமிழ்நாட்டை கூட விட்டு வைக்கவில்லை, வட இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அப்படி இயக்கங்கள், அநேக இயக்கங்கள் இன்னைக்கு காணப்படுகிறது. இந்த இயக்கங்கள் கிறிஸ்துவை ஆராதிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக மிரட்டல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன? நாம் இங்கே பாவரிக்கை ஜெபத்தில் என்ன எழுதியிருக்குது? எங்கள் யோசனைப்படியும் எங்கள் விருப்பப்படியும் எங்கள் ஆசையின்படியுமே நாங்கள் வாழ்ந்துட்டோம் ஆண்டவரே. இனிமேல் நம்ம கொஞ்சம் மாற்றி, உந்தன் சித்தம் போல என்னை ஒவ்வொரு நாளும் நடத்தும், எந்தன் சித்தம் போல அல்ல என் பிதாவே என் இயேசுவே, எந்தன் சித்தம் போல அல்ல என் பிதாவே என் இயேசுவே, எந்தன் சித்தம் போல அல்ல என் பிதாவே என் இயேசுவே. எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே. ஹல்லேலூயா. எனவே நாம் அவருடைய சித்தத்துக்கு என்று ஒப்பு கொடுப்போம். நம்முடைய செயல், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எல்லா காரியங்களையும். சரி, இங்கே நிறைய பேர் கர்த்தருடைய சித்தத்துக்கு அநேக காரியங்களை ஒப்பு கொடுத்து செய்கிறீர்கள், செய்து வருகிறீர்கள். அதற்காக நன்றி. தொடர்ந்து இன்னும் ஆண்டவரை நான் என்ன செய்ய வேண்டும், நாம் ஒரு நிலைமையில இருந்து விடாதபடிக்கு இன்னும் ஒரு மேலான நிலைமைக்கு போகபடியாக நாம் ஜெபிப்போம். நம்முடைய கர்த்தர் அவர் பேசுகிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். அவருடைய விருப்பத்தையும் அவருடைய சித்தத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். நான் ஊழியத்தை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 25 வருடங்களாக வட இந்தியாவில் நாங்கள் இருந்தோம். ஆனால் ஆரம்ப நாட்கள் பீகார் மாநிலத்திலே கிறிஸ்தவ மிஷனரிகளின் கல்லறை தோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தில் இருந்தோம். ஏன்னு சொன்னால் 2000 வருஷத்தில் நாங்கள் ஆரம்ப நாட்களில் 2000ல் நாங்கள் ஆரம்ப நாட்களிலே நாங்கள் போயிட்டோம் பீகாருக்கு. அப்போ ஜார்க்கண்ட் என்று சொல்லி ஒரு மாநிலம் கிடையாது. இந்த ஜார்க்கண்ட் எப்போ உருவாச்சு அப்படின்னா 2000 வருஷத்தில் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி தான் ஜார்க்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலம் தனியாக வந்தது. அதுக்கு முந்தி எல்லாம் பீகாராக தான் இருந்தது. அப்போ ஆரம்ப நாட்களில் பீகாராக இருந்த அந்த மாநிலத்தில் நாங்கள் ஊழியம் செய்தோம். 2008 நாங்கள் மீண்டுமா ஊர் வந்துட்டு திரும்பி 2008 நாங்கள் ஜார்க்கண்டுக்கு போனோம். ஆனால் அங்கே என்னுடைய மாம்ச ரீதியாக என்னுடைய சுயமாக நான் யோசித்தோம் அப்படின்னா வட இந்தியாவுக்கு இனி கோடி ரூபாய் தந்தாலும் அங்கே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் திரும்பி வந்தேன். அங்கே ஏன்னா அங்கே உள்ள சூழ்நிலைகள், கஷ்டங்கள், காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அநேக காரியங்கள் அங்குள்ள கிளைமேட் நம்ம சரீரத்துக்கு ஒத்து வராதபடிக்கு வியாதிகள், இப்படி அநேக காரியங்கள் நிமித்தமாக ஊருக்கு வந்துட்டு இங்கே இங்கே பார்த்துட்டு ஏதாவது வேலையை பார்த்துட்டு ஊழியத்தை பார்த்துட்டு இல்லைன்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஜெபம் பண்ணது, ஆண்டவரே என்ன வெளிநாட்டுக்கு போகணும் ஆண்டவரே அப்படி நான் ஜெபம் பண்ணல. மனசுல உள்ளான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் கர்த்தர்கிட்ட நான் கேட்கும்போது, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை சொல்லுங்க, உம்முடைய சித்தத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசி 2008 மீண்டும் எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இருந்தனோ தெய்வ சித்தத்தின்படி எங்கே செய்தோம் அப்படின்னா நாங்கள் ஜார்க்கண்டில் போய் சேர்ந்தோம். ஹல்லேலூயா. தெய்வ சித்தப்படி அங்கே போய் சேர்ந்தோம். எனக்கு வெளிநாட்டுலக்கெல்லாம் போகணுன்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு. வெளிநாட்டில் போய் நல்ல பணம் சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லிட்டு கர்த்தர் ஒரு நாள் கேட்டார், நீ வெளிநாட்டுக்கு போய் என்னதான் கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணாலும் நான் உன்னை கனம் பண்ணுகிறவராக காணப்படுகிறேன். நீ எனக்கு ஊழியக்காரனாக இருந்தால் ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் போகும்போது உன்னுடைய கனம் எப்படி இருக்கும்? நீ கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணி நீ கோடீஸ்வரனா லட்சாதிபதியாக இருந்தால் உன்னுடைய கனம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தரனை வெளிப்படுத்தினார். நீ எந்த வீட்டுக்கு போனாலும் வெளி வாசலை விட்டு உள்ளே போக முடியாது, அப்படித்தான் உனக்கு இருக்கும். ஆனால் என்னுடைய ஊழியக்காரனாக இருந்தால் அந்த எந்த வீட்டில் உன்னை வராண்டா வரைக்கும் ஏற்றுவாங்களோ அந்த வீட்டில் உன்னை பெட்ரூம் வரைக்கும் கொண்டு போவாங்க, உனக்கு கனம் ஜனத்தின் மத்தியிலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அநேக காரியம் குறித்து வெளிப்படுத்தினார். அப்படி அநேக காரியங்கள் நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த காரியங்கள் குறித்து நிறைய பேசலாம். அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 2008 போகும்போது அந்த அஜாரிபாக் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லிக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நாங்கள் முதலாவது அந்த ஊழியத்தை தொடங்கணும். எங்களுக்கு யாரையும் தெரியாது, எவரையும் தெரியாது. ஊழியத்தை தொடங்கும்போது அநேகரோடு நாங்கள் விசாரித்தோம், அங்கே ஊழியக்காரர்கள் இருக்கிறார்களா, ஜனங்கள் இருக்கிறார்களா, கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களா என்று சொல்லி விசாரிக்கும் போது, ஏன்னா எங்களுக்கு தெரியாது, எங்கே போகணுன்னே தெரியாது. கர்த்தர் கொண்டு போனார், போய் அங்கே நாங்கள் போயிட்டோம். ஒரு CNI ஆலயம் இருந்தது, பாரம்பரியமான அங்கே ஒரு ஆலயம் இருந்தது. ஒரு ரோமன் கத்தோலிக்க சர்ச் இருந்தது. அவர்கள் ஆதி நாட்களில் அந்த ஃபாதர்ஸ்லாம் போய் அங்கே தொடங்கியிருக்காங்க. பழைய பழைய ரொம்ப வருஷத்துக்கு முந்தி அங்கே எப்படியோ தொடங்கியிருக்காங்க. ஒரு கேத்தலிக் சர்ச் இருந்துச்சு. அது போக ஆவிக்குரிய சபைகள் ஏதாவது இருக்குதா என்று சொல்லி பார்க்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு டிஸ்ட்ரிக்டில் 2 சபை இருந்துச்சு, 2 ஆவிக்குரிய சபைன்னு சொல்லி இருந்துச்சு. நாங்கள் அந்த இடத்துல 2008 மூணாவது ஆளாக போய் சேர்ந்திருக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு சில குடும்பங்கள் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அங்கே போய் ஜெபம் பண்ணோம். எப்படின்னா, ஆண்டவரே இந்த இடத்துல அநேக ஊழியக்காரர்கள் எழும்ப வேண்டும், அநேக பேர் ரட்சிக்கப்பட வேண்டும், அநேக பேர் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அநேக விசுவாசிகளை வர வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அந்த அஜாரிபாக்கு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 20 ஊழியக்காரங்க இருக்கிறார்களாம். ஹல்லேலூயா. நாங்கள் போகும்போது எத்தனை பேர் இருந்தாங்க? 2 பேர் இருந்தாங்க. ஆவிக்குரிய ஊழியக்க சபைன்னு சொல்லிட்டு 2 பேர் இருந்துச்சு. இன்னைக்கு ஜனங்கள் அங்கே வருகிறார்கள். அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. அதில் வந்து நம்முடைய சபையிலிருந்து உருவாகி வெளியே போனவங்களும் அன்னைக்கு அதிக பேர் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவர்களை நான் ஊழியக்காரர்களாக மாற்றிருக்கிறோம். ஒரு சில பேர் எங்களோடு இணைந்து ஊழியம் செய்கிறார்கள். ஒரு சில பேர் ஏன்னா அவங்களுக்கு ஃபைனான்சியல் சப்போர்ட் பண்ண முடியாதனால தனியாக இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். மற்ற இடங்களில் போய் மற்ற ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படியாக தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து வருகிறோம். அந்த பட்டணம், அந்த மாவட்டம் அநேகம் பேர் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி இதை பார்க்கக்கூடிய சத்துரு பொறுத்து கொள்வானா? பொறுக்க மாட்டான். அதுக்கு தான் அந்த இயக்கங்கள்லாம் இருக்கிறதா? நிறைய இயக்கங்கள் இருக்குது. அந்த எல்லா பேரையும் நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும். இந்த இயக்கங்களை சேர்ந்த இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எங்கெல்லாம் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்கள் என்று சொல்லி அவங்கெல்லாம் போய் வீடு வீடாக ஒரு சவுல் எப்படியாக கிறிஸ்தவர்களை அன்னைக்கு துன்பப்படுத்தி சிறைச்சாலையில் போட்டு கொண்டிருந்தானோ அதே மாதிரி இன்னைக்கு பெரிய சவுல் அன்னைக்கு தனியாக இருந்தான். இப்போ ஒரு பெரிய குழு குழு குழுவாக இயக்கங்களாக அவர்கள் அந்த வட மாநிலங்களிலே செய்து வருகிறார்கள். போன மாதம் கூட இந்த செப்டம்பரில் எங்கள் நம்ம சர்ச்சுக்கு வந்த ஒரு ஃபேமிலி, அவங்க கொஞ்சம் தூரமான இடத்துல இருந்து வராங்க. அதில் அங்கே சொன்னாங்க, பாஸ்டர் எங்களுக்கு அடிக்கடி வரணும்னா எங்களுக்கு தூரத்துலேருந்து வரணும்னா கஷ்டம், நாங்களே வீட்டில் ஆராதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணாங்க. அங்கே ஒரு ஆளை ஏற்படுத்தி அவங்கள கூடி ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அங்கே வந்து இயக்கம் இந்த மாதிரிப்பட்ட இயக்கத்துலேருந்து கொஞ்சம் பேர் அங்கே போகும்போது இந்த ஜெபத்து சத்தத்தை கேட்டு என்னடா இவங்க வித்தியாசமாக சத்தம் வருதுன்னு பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இது வந்து நம்ம ஆட்கள் இல்லை, இது வந்து கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி உடனே அவர்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு இருந்தால் எல்லாத்தையுமே கொண்டுக்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனால் அங்கே போலீஸ்காரங்க எல்லாத்தையும் அடித்து உதச்சி ஒரு வழியாக ஆக்கிட்டாங்க. பிறகு எல்லாருக்கும் நியூஸ் போச்சு. எல்லாருக்கும் செய்தி போன உடனே என்னை எப்படியாவது வெளியெடுக்கணும்னு சொல்லி, ஆனால் அங்கே எங்கெங்கெல்லாமோ ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சண்டேனால நான் கொஞ்சம் பிஸி, நம்ம செல்ஃபோனும் பார்க்கவும் இல்லை, எதுவுமே தெரியல. சாயங்காலம் தான் எல்லா நியூஸும் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே போய் மைனாரிட்டி கமிஷனுக்கெலாம் அங்கே ஃபோன் பண்ணி கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து சாயங்காலம் விட்டுருக்காங்க. விட்டு மாத்திரமில்லை, இப்போது வெளியே தெரியுது யாரையெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்களோ அதில் ஜெபம் நடத்திட்டு இருந்தவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு தெரியாது, சொல்கிறாங்க கேஸ் போட்டிருக்காங்க, என்ன கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏனென்று சொன்னால் அங்கே ஏற்கனவே மதம் மாற்ற தடை சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டம் அங்கே இருக்கிறது. 2017 வருஷத்தில் அங்கே பிஜேபி ஆட்சி இருக்கும்போது அந்த சட்டத்தை போட்டாங்க. ஆனால் இப்போ ஆட்சி மாறிட்டு ஆனால் சட்டம் மாற்றலை. சட்டம் அப்படி தான் இருக்குது. அந்த சட்டத்தை செயல்படுத்துறது யார் அப்படின்னா இந்த இயக்கங்கள் இருக்கிறாங்களே, கிறிஸ்தவ விரோத இயக்கங்கள். இந்த கிறிஸ்தவ விரோத இயக்கங்கள் அவர் செயல்பாட்டில் கொண்டு வராங்க. இவங்க சொல்றத போலீஸ்காரங்க போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. கேட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க தான் இவங்க, இவங்க தான் அவங்க. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? புரியுதா? இயக்கங்கள்ல இந்த மாதிரி கிறிஸ்தவ விரோதமான அந்த இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை இன்னும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த சட்டத்தை கையில் எடுத்து அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு முறை ஒரு வீட்டுக்கு போனோம். அந்த வீட்டில் எங்கள் நம்ம சபைக்கு வரக்கூடிய விசுவாசிகள் 2-3 வாரமாக அவங்க வரல. அப்போ அவங்களுக்கு நான் கேள்விப்பட்டேன் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. சரி, அந்த வீட்டில் போய் அவங்கள பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னா, அவங்க இருந்த ஏரியா வந்து கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் வைராக்கியமான ஜனங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அப்போ அங்கே போனால் அவங்க ஒரே ஒரு ரூமில் தான் இருக்காங்க. அந்த ரூமில் வந்து அந்த குடும்பத்தோட பேசிக்கொண்டு இருக்கிறோம். பேசிக்கொண்டு இருக்கிற போது என்ன அப்படின்னா, அந்த அக்கம் பக்கத்தில் உள்ள விரோதிகள் வந்து என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னா, என் பைக்கில் ஜீசஸ் அப்படின்னு எழுதியிருந்து ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருந்து. அங்கே வந்து இந்துக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னுடைய பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி, அந்த கோயிலில் போய் மந்திரிச்சு ஒரு சிகப்பு துணியை அந்த பைக்கில் கட்டுவாங்க. பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி கட்டுவாங்க. அதில் தெரிஞ்சிடும் இது வந்து யார், இந்து. முஸ்லீமாக இருந்தால் பச்சை கொடி கட்டுவாங்க. அப்போ தெரிஞ்சிடும் இது யார், முஸ்லீம். நமக்கு என்ன கொடி?
நமக்கு ஒரு கோடியும் கிடையாது. அந்த பைக்கை பார்த்துருக்காங்க, ஒரு கோடியும் இல்லை. அப்போ யாருடைய பைக் அப்படின்னு பார்த்தா ஃப்ரண்டில் எழுதியிருக்கு ஜீசஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் இருக்குது. அவன் வந்து தெரிஞ்சிட்டு அவனுக்கு இது நம்ம ஆள் இல்லை, இவன் ஏதோ வேற்று கிரகத்து மனிதன் போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீட்டை நாங்கள் அந்த கதவை பூட்டி போட்டுட்டு உள்ளே இருந்து பேசிட்டு இருக்கோம். அவன் கதவுக்கு வெளியே இருந்து ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்திருக்கான். அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னாக்கி பைபிள் காரியம். என் மனைவி இந்த தமிழ் பைபிள் இதே பைபிளை தான் வச்சுருந்தா. அந்த வீட்டுக்காரங்க அந்த சிஸ்டர் வந்து ஹிந்தி பைபிளை வச்சுருந்தாங்க. கேட்டுட்டே இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வெளியே சொல்லி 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 அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தால் இந்த இவ்வளோதான் ஒரு சின்ன முடுக்கு, ஒரு 70-80 அடி தள்ளி போனால் ரோடு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருந்திருக்காங்க, எங்களுக்கே தெரியாது. இந்த வெளியே கேட்டுட்டு இருந்தவன் ஒரு நேரம் பொறுமை தாங்க முடியாமல் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கதவை வந்து அவங்க கதவை வந்து இப்படி தள்ளி விட்டுட்டான். அந்த கதவு பலம் இல்லாத கதவு, 80 வயசு 90 வயசு ஆள் மாதிரி தான் இருந்துச்சு. தள்ளி விட்டு அந்த கதவு டபக்குன்னு திறந்துட்டு டபக்குன்னு உள்ளே வந்துட்டான். 4-5 பேர் உள்ள வந்து பார்த்தாக்கி அந்த சகோதரி என்ன பண்ணிட்டாங்கன்னா டபக்குன்னு இந்த பைபிளை திறந்து வச்சிருந்த பைபிளை அப்படியே மூடி இந்த பக்கம் வச்சுட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணிட்டா அப்படின்னாக்கி இந்த பைபிளை அப்படியே கையில் வச்சுட்டு அப்படி இருக்கா, என்ன செய்யணும்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தவன் உடனே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கையில இருந்த பைபிளை வாங்கிட்டான். பைபிளை திறந்து பார்த்தாக்கி அங்கே என்ன இருக்குது, தமிழில் இருக்குது, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் மூடிட்டு பார்த்தாக்கி இதே பைபிள் அங்கே என்ன எழுதிருக்குன்னா ஹோலி பைபிள் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கு. அவனுக்கு தெரிஞ்சிட்டு இது என்னது பைபிள், இது எல்லாம் ஃப்ரெண்டு அட்டை இல்லாமல் வந்து அவனுக்கு தெரியாது, ஆனால் தமிழ். அவன் கேட்க எதுக்கு நீங்கள் வந்தா? அவன் சொன்ன சும்மா தெரிஞ்சவங்க ஐயா பேசிட்டு இருந்தேன், பேசுறதுக்காக வந்தேன், பார்க்கறதுக்காக வந்தேன். நீ பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் வந்தியான்னா உன் கையில் பைபிள் எதுக்கு? சும்மா வந்து பார்த்துட்டு போக வேண்டியதுதானே, பேசிட்டு போக வேண்டியதுதானே, பைபிள் எதுக்குன்னு சொல்லிட்டு பைபிளை நேரம் வாங்கி அவன் கிழிக்க போய் எல்லாரும் வந்து அடி உத வீடியோ ஃபோட்டோன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆயத்தமாகி போலீஸுக்கும் ஃபோன் பண்ணதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. நான் கேட்டேன், என்ன தப்பு நடந்துச்சு நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னு கேட்டேன். உனக்கு தெரியுமா எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து மத மாற்றத்துக்கு வந்து இந்த மாதிரி பண்றாங்களோ, இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்றாங்களோ, எல்லாத்தையும் ஜெயிலில் போகணும்னு சொல்லிட்டு இங்க சட்டம் இருக்குது, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். எத்தனை பேர் ஜெயிலில் பேர்க்காங்கன்னு சொல்லி உனக்கு தெரியுமா? எவ்வளவு நியூஸ்ல வந்துட்டு இருக்குது, எவ்வளவு செய்தித்தாளில் வந்துருக்கு உனக்கு தெரியுமா? இத்தனை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ இங்க வந்து மத பிரச்சாரம் பண்ணா நீ எவ்வளவு தைரியம் உள்ளவன் அப்படின்னா. உண்மையிலே நம்ம தைரியம் உள்ளவன் தான் போலுக்கு. ஹல்லேலூயா. எல்லாம் நமக்கும் தெரியும் அதுன்னு சொல்லிட்டு நம்ம முடங்கி போயா இருக்க முடியாது. எங்கள் ஜனங்கள் சொல்லுவாங்க, பாஸ்டர் தயவு செய்து வெளியே எங்கேயும் போயிறாங்க, ஏன்னா நீங்கள் பொன்னாலே தெரியுது, உங்கள் நெத்திர எழுதி வச்சிருக்கு, நீங்கள் இவன் ஜார்க்கண்டு கிடையாது, இவன் தமிழை மெதராசுன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கு, அங்கே போகிறா எங்கேயா போய் உங்களை தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட்டு போட்டுறான் அப்படின்னா உங்கள் பின்னால் நாங்கள் என்ன தான் அலைய முடியும், வெளியும் கொண்டு வர முடியாது, பெரிய பிரச்சனை ஆயிரம் பாஸ்டர், வீட்டில் இருந்தே ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஜெபம் பண்ணதெல்லாம் ஓகே தான், ஆனால் முந்தைய மாதிரி ஆரம்ப நாட்கள் மாதிரி இப்போ நம்ம ஃப்ரீடமாக சுதந்திரமாக நம்ம வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்ல முடியவில்லை. ஆனாலும் நம்ம அதற்காக வீட்டுக்குள்ளேயே நம்ம இருக்கிறது கிடையாது. வெளியே போய் இப்படியாக சுவிசேஷத்தை வாய்ப்பு கிடைக்கும் போது வீடுகளிலே தனிப்பட்ட முறையிலே போய் நாங்கள் சொல்லுவது உண்டு. முந்தையாக பப்ளிக்கில் கூட்டம் போட்டு ஒரு ஆரவாரம் போட்டு ஆர்ப்பரிப்போடு நான் சொல்லுவோம். இப்போ அதுவும் இல்லாமல் ரகசியமாக போய் இயேசுவை சொல்லி இன்னைக்கு அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், வருகிறார்கள்.
ஆனால் இப்போ சொல்லிட்டாங்க, உங்களை தீர்த்துக்கிட்டு ஆட்கள் நாங்கள் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் கம்பம் தடியாக தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய முடியும், யாரை செய்ய முடியும்? அந்த வீட்டுக்காரங்க நடுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சுற்றி இருக்க அவங்க குடும்பம், அவங்க குடும்பத்தில் போனால் நிறைய பிரச்சனை வந்துருமே அப்படின்னு சொல்லி அவங்க நடுங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியலை. கடைசியில் கர்த்தர் நமக்கு உதவியாக இருந்தார். எப்படின்னா, விரோதமாக வந்தவர் இல்லையே ஒருத்தன் சொன்னான், சரிடே இவங்களை இப்போ விட்டுருவோம், இனிமேல் இங்கே அவங்க வரக்கூடாது அப்படி கண்டிஷனோட. ஆனால் ஃபோட்டோ, வீடியோ, பேர், அட்ரஸ் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு அவங்க சொன்னாங்க விட்டுருவோம் அப்படின்னாங்க. விட்டுட்டு சொன்ன அவன் சொன்னான் ஒருத்தன், அந்த ஆளே சொன்னார், நான் வெளியே போய் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு வரேன், இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வெளியே போயிட மாட்டீங்க, உங்களை துவைச்சி எடுத்துருவோம் அப்படின்னா. அவர் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்தார். இப்போ நான் மக்களை சமாதானப்படுத்தியிருக்கிறேன், இப்போ நீங்கள் போயிடலாம் அப்படின்னா. நான் நினச்சேன் ரொம்ப சீரியஸான விஷயம் போலுக்கு, ரொம்ப சீரியஸான மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த முடுக்கை தாண்டி ரோட்டில் வரும்போது தான் தெரியும், வெளியே நின்னா 100 பேருக்கு கையிலையும் பெரிய பெரிய கட்டைகள். ஹல்லேலூயா, பெரிய பெரிய கட்டைகள். அவன் சொன்னான், நான் வெளியே போய் மக்களை என்ன படுத்திட்டு வரேன், சமாதானப்படுத்திக்கிட்டு வரேன். இது நம்மளால அல்ல, கர்த்தரால் செய்யப்பட்ட. ஹல்லேலூயா. ஒரே அவன் சமாதானப்படுத்தாம உள்ள இருந்துட்டு சரி சரி நீங்க போங்க அப்படின்னா உள்ள நடந்த பேச்சு வெளியே நின்னதுன்னு தெரியாது. அங்க போனா அவன் எப்படி நிற்பான்? வெளியே வருவான், என்ன செய்யணும், தீத்தரணும் அப்படின்னு அங்க கட்டையோட மக்கள் நிற்கிறாங்க. ஆனா அவனே சொன்னான், நான் போய் சமாதானப்படுத்திட்டு வரேன். வெளியே வந்து பார்த்தாங்க அப்படி மக்கள் நிற்காங்க. சொன்னா இனிமேல் இந்த பக்கங்களை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வான் பண்ணி அனுப்பிவிட்டாங்க எங்களை. வாங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அங்கே உடனே பஞ்சாயத்து போட்டிருக்காங்க. இவனை என்ன செய்யணும், இவன் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கான், இவனை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பஞ்சாயத்து ராத்திரியே போட்டிருக்காங்க. ஆனாலும் அந்த பஞ்சாயத்தில் உள்ள நடந்த காரியங்கள் அங்கே ஒற்றுமை இல்லாதபடிக்கு ஒருத்தன் என்ன சொல்ல, இன்னொருத்தன் என்ன சொல்ல, கடைசியில் சரி விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. கர்த்தர் எங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அநேக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இப்போது போன மாதம் வட இந்தியாவில் தசரா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவார்கள் வட இந்தியாவில். அதில் ஜார்க்கண்ட் சொல்லவே வேண்டாம். அப்போ நம்ம சபைக்கு வரக்கூடிய ஒரு குடும்பம், அவங்கள நான் சொன்னேன், உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வாரேன் இந்த தடவை அப்படின்னேன். அவங்க சொன்னாங்க, தயவு செய்து வந்துடாங்கப்பா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏன் அப்படின்னு. இங்கே ஜனங்கள் இருக்கிற ஆவேசம் உங்களுக்கு தெரியாது பாஸ்டர், வராதிங்க. இப்போ இந்த தசரா முடியட்டு, இந்த தீபாவளி முடியட்டு, தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் வட இந்தியாவில் சட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பூஜை கொண்டாடுவாங்க. அந்த பூஜையெல்லாம் முடியிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன், அப்போ நீங்கள் வந்தால் போதும் அப்படின்னாங்க. அதுக்கு காரணம் அதுதான் சொன்னாங்க. மக்கள் அங்கே எப்படி இருக்கிறாங்களாம், அனலாய் அந்த மக்கள் இருக்கிறாங்க, நம்ம மக்களை சொல்லலை, அனலாய் அந்த மக்கள் இருக்க, நமக்கு விரோதமான மக்கள் இருக்கிறார்கள். எனவே அவங்களே சொன்னாங்க, தயவு செய்து வந்துடுறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இதுதான். இன்னைக்கு அங்கே உள்ள சூழ்நிலை இப்படி தான். அந்த தடை சட்டமும் அந்த செயல்படுத்துகிறவர்களுடைய செயல்களும் இப்படியா ரொம்ப மோசமாக இருக்கிறது. இப்போது 5 பேர் நம்மிடத்துல ஞானஸ்நானம் எடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
அங்கே ஜார்க்கண்டில் 5 பேர் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். நாங்கள் வந்து அடுத்த நவம்பரில், இந்த வரக்கூடிய அடுத்த நவம்பர் மீனிங் வரக்கூடிய நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும் கொடுப்போம். நீங்கள் யோசிக்கலாம் ஏன் கொடுக்கல அப்படின்னா, நாங்கள் நதியில் கொண்டு போய் தான் ஞானஸ்நானம் கொடுப்போம். உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இந்த தடவை எப்படி மழை பெய்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நியூஸில் நான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஜூன் மாதம் பெய்யக்கூடிய மழை இந்த மாதம் இந்த வருஷம் ஏப்ரல் மாதமே பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நாங்கள் வரக்கூடிய அன்னைக்கு கூட மழை பெய்துட்டு தான் இருக்கிறது. நீங்கள் வந்த பிறகு மக்கள்கிட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்க, நீங்கள் போன பிறகு மழை இல்லை, இப்போ குளிர் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அந்த மழையில் வந்து நதியில் வந்து வெள்ளம் புரண்டு அது என்ன சொல்லுது, வெள்ளப்பெருக்கு மாதிரி ஓடும். அங்கே போய் ஞானஸ்தானம் கொடுக்க முடியாது. ஒன்று தண்ணி மோசமாக இருக்கும், ஆனால் எங்கே எது இருக்குது, எப்படி ஆழம் இருக்குங்க தெரியாது. எனவே இந்த மழை நாட்களில் நாங்கள் ஞானஸ்தானத்துக்கு மக்கள் ஆயத்தமாக இருந்தாலும் கொடுக்கறதில்லை. இந்த மழை மாதம் முடிந்து அடுத்த மாதங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை, அது இந்த காரியங்களுக்கு நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த 2017 இருந்த அந்த சட்டம் வந்து என்ன இருக்குனாக்கி, யாராவது இப்படி மதமாற்றம் செய்து ஞானஸ்தானம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை, கடுமையான ஜெயில் என்று சொல்லி அந்த சட்டத்தை நாங்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. எனவே அந்த 2017 போகிற இப்போ ஏதாவது ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அங்கே நதியில் வந்து ஒரு கூட்டமாக நாங்கள் போவோம். எங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க மக்களும் வருவாங்க, எங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. எவனாவது அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து இப்படி இங்கே செயல்படுகிறது, இப்படி ஒரு காரியம் நடக்கிறது, மதமாற்றம் நடக்கிறது என்று சொல்லி அவன் போலீஸுக்கு ஏதாவது தகவல் கொடுத்தான் அப்படின்னா அடுத்த நேரம் வந்துடுவான், என்ன கொண்டு போயிடுவான். அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது, சட்டங்கள் இருக்கிறது. எனவே இருந்தாலும் ஒருத்தர் ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அது கொடுப்போம். ஏற்கனவே சூழ்நிலையை பார்த்து நாங்கள் கொடுப்பது உண்டு. என்ன சொன்னால் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டு. அங்கே பர்த்டே வந்து அங்கே கொண்டாடுவாங்க, புதிய பிறப்பு, புது பிறப்பு என்று சொல்லி அங்கே பர்த்டே வந்து அங்கே கொண்டாடி கேக்கு வெட்டுவாங்களா இருக்குன்னு எனக்கு தெரியல. <laughs> அல்லேலூயா. எனவே அந்த காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எங்களை தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களை தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட தீயவர்கள், இப்படிப்பட்ட அநேக பேர் இருக்கிறார்கள். அவர்களுடைய கையிலிருந்தும் நம்ம என்ன செய்ய வேணும்? பாதுகாக்கப்படணும், சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், ஊழியம் செய்யணும். இப்போ நம்முடைய சபை ஆலயம் நம்ம அங்கே கட்டினது உண்டு. அந்த கட்டினதுக்கு பக்கத்தில் அநேக விரோதமாக காரியங்கள் நடந்தது. இருந்தாலும் இப்போது விரோதிக்கிறவர்கள் இருந்தார்கள், கூட்டம் கூடினார்கள், இயக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் சொன்ன காரியம் என்னன்னா, அங்கே எங்களுக்கு விரோதமான ஒருத்தர் வந்து எலெக்ஷன்ல நின்னார் ஒரு 2 வருஷத்துக்கு முந்தி. அவங்க சொன்னாங்க, அவன் ஜெயித்துருவான், அவன் ஜெயிக்கட்டு, ஜெயித்த பிறகு இவங்களை கூண்டோட என்ன செய்திருமே, இங்க வந்து காலி பண்ண வச்சிருவோம் அப்படின்னாங்க. அந்த நபரோட பேர் வந்து முன்னா சிங். சிங் அப்படின்னா அங்க ஒரு ஜாதி, அது வந்து உயர்ந்த ஜாதி. அது என்ன ஜாதி வாயில வரல, ராஜ்புத் ஜாதி. ராஜ்புத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதி, அவங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக தான் இருப்பாங்க. அடி உத சவுல வடைக்கும் பயங்கரமான ஆட்கள் தான். ஜெயிலில் போன அந்த மாதிரி சொன்னாங்க, அவன் வந்துருவான், எம்எல்ஏ ஆயிடுவான். அவன் எம்எல்ஏ ஆயிட்டோம்னா யார் நம்மளையும் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய எல்லாத்தையும் என்ன செய்திருவான், காலி பண்ண வச்சிருவான்னு சொல்லிட்டு அவன் அப்படிதான் இருந்தான், வந்துருவான்னு சொல்லிக்கிட்டு. கடைசியில் நம்ம ஜெபம் கேட்கப்பட்டது, அவன் வரவே இல்லை. ஹல்லேலூயா. அவன் இந்த முன்னா சிங் வந்து வரவே இல்லை. கர்த்தர் காரியங்களை இப்படியாக மாற்றி விட்டார். எனவே தொடர்ந்து ஜெபிங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. எங்களை பின்னணியிலிருந்து நீங்கள் ஜெபிக்கும் போது எங்கள் பணித்தளங்களிலே கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். பவுல் சொல்லும் போது சொல்வார் இல்ல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நித்திய ஜீவக்கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டு, எனக்கு மாத்திரமல்ல அவர் பிரசன்னமாவதிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் உண்டு. பவுல் சொன்னது போல பவுலுக்கும் உண்டு. பவுலை போல நாம் கிறிஸ்துவாக வாழும்போது விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ளும் போது அது பவுலுக்கு மாத்திரமல்ல உங்களுக்காகவும் அது வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. நான் தொடர்ந்து பாஸ்டருடைய கையிலே நான் கொடுக்கிறேன், தொடர்ந்து அவங்க வழி நடத்துவாங்க. ஹல்லேலூயா.